தலைக்கறி நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கடாயில் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துருவோங்க. கடாய் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிப்போங்க. கொஞ்சோண்டு சோம்பு ஒண்டி போட்டால் போதுங்க. இது பட்டை லவங்கம்னா எதுவுமே தேவையில்லை. சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டால் போதுங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, வெந்த தலைக்கறி போட்டுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணிடலாங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு இறக்கிடுவோங்க. நல்லா இது நல்லா தண்ணி சுண்டி வரட்டும். இப்போ வந்து உப்பு ஆட் பண்ணிவிடுவோங்க. உப்பு ஆல்ரெடி நான் போட்டேன், அது பத்தலை. இப்போது கொஞ்சம் போட்டுடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறியும் நல்லா வறுத்தாச்சு. கொஞ்சம் கிரேவியாக இருக்கட்டும், ரொம்ப தண்ணியாக கிரேவியாக இல்லாமல் ட்ரையாகவும் இல்லாமல் லைட்டாக அப்படியே இருக்கட்டும்ங்க. இது வந்து சாப்பாடுக்கு அப்படியே மேலே போட்டும் சாப்பிட்லாம், இல்லை இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். இப்போ வந்து பெப்பர் மேலாப்ப பெப்பர் தூவிட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பு அணைச்சிடுவோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிடுச்சு. அடுப்பு அணைச்சிடுவோம். அவ்வளோதான், அடுப்பு அணைச்சிடலாம். நல்லா சுவையான தலைக்கறி ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்க்கலன்னா இனிமேட் பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ வந்து தலைக்கறியில் அந்த மூளை இருந்தது இல்லைங்க, அது தனியாக ஃப்ரை பண்ணுவோம். இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி கிண்ணத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு வச்சுருக்குறோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடுவோங்க. மூளை போட்டாச்சு, அரைச்ச கலவையும் போட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள். இதுக்கு ரொம்ப காரம் வேணாங்க, 1/4 ஸ்பூன். இந்த மிக்சி கிண்ணத்துலேயே கொஞ்சம் தண்ணியை அலசி அதில் ஆட் பண்ணிடுவாங்க. வந்து பெரட்டி போட்டு வச்சுருவாங்க. ரொம்ப அப்படியே பெரட்டி அப்படியே வச்சுருவாங்க. குழந்தைங்களுக்குன்னா நம்ம நல்லா தாராளமாக கொடுக்கலாங்க. இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நம்ம பயம் இல்லாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஈஸியாக. இந்த பிரெயின் இது ஒரு வேக்காடு வந்துட்டோங்க. வேக்காடு வந்துட்ட அப்புறம் கடாயில் இது பண்ணிவிடுவாங்க, கடாயில் ஊற்றி வறுத்துடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரெயின் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கடாயில் ஊற்றிடுவாங்க. எண்ணெய் ஆட் பண்ணியாச்சுங்க. எண்ணெய் சூடாகட்டும். நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு சோம்பு போட்டு இப்போ இது வந்து திருப்பி போட்டுடுவாங்க. பாருங்க, போட்டாச்சு. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடுவாங்க. அப்படியே விட்டுடுவோம். கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடுவாங்க. பாருங்க ஃப்ரெண்ட், இன்னும் கொஞ்சம் நேரம் தான் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடுவாங்க. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக திருப்பணுங்க. அப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இறக்கும்போது காட்டுவோங்க. அவ்வளோதான் ஆயிடுச்சுங்க. கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு இறக்கிடுவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிவிடுவோம். சர்விங் பவுலில் அப்படியே மாற்றிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறி இறக்கி வச்சாச்சு. சர்வ் பண்ண வேண்டியது தான். அப்புறம் வந்து இது மூளை ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. அரைச்சி விட்ட ரசம், அரைச்சி விட்ட ரசம். இந்த ரெசிபி என்ன எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போங்க.